ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
நம்பிக்கை கொள்ளா தீய உள்ளம் வாழும் இறைவனை விட்டு விலகும். அப்படி விலகுகின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியுடைய வாழ்வும் இன்று வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தியிலே தொழுநோயாளன் எப்படி தன்னுடைய வாழ்வை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பான். சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவன், மற்றவர்கள் அவனை பார்த்து பலவிதமான கேளிக்கையும் அதே போல அவன் மீது குற்றங்களையும் சுமத்துவார்கள். இவன் ஏதாவது பாவம் செய்திருப்பான், அல்லது இவனுடைய பெற்றோர்கள் பாவம் செய்ததின் தண்டனையாக இவன் அனுபவிக்கின்றான் என்று அவனை சமுதாயத்தை விட்டு புறம்பே தள்ளி அவனை வாழ வைக்கின்றார்கள். அவனும் சாம்பலிலும் அழுக்கிலும் இருந்து தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டான். தீய உள்ளம் நம்மை வாழும் கடவுளினின்று விலக்குகிறது. அவ்வாறு விளங்கி விலகி இருக்கின்ற போது நாம் இந்த நிலையை தான் உணர்கிறோம். எனவே இந்த தீய உள்ளம் என்று சொல்லபோது, நான் தினமும் ஆலயத்திற்கு போகிறேன், நான் மற்றவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்யவில்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பவுலடியார் கலாத்தியருக்கு ஐந்தாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனம் முதல் அவர் தொடங்குகிறார். பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகை, சண்டை, சச்சரவு, பொறாமை, சீற்றம், பிரிவினை, பிளவு, குடிவெறி, பொறாமை, இவை அனைத்தும் நம்முடைய உள்ளத்தை தீயதாக்கின. இவை இதற்கு உட்படாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா? பதினான்கு விதமான தீய சக்திகள் நம்மை சுற்றி இருக்கின்ற போது இதற்கு ஆளாகாதவர், அடிமையாகாதவர் யாராவது இருக்கிறார்களா? சிந்தித்து பார்ப்போம். எனவேதான் பதிலுரையிலே ஆண்டவர் நாம் நமக்கு சொல்லுகின்றார், உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், அவர் சொல்வதை செவி செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். காரணம், நம்முடைய தீய உள்ளம் நாளுக்கு நாள் மழுங்கி இறைவனை விட்டு விலகி போகின்ற போது அந்த விண்ணரசிலே குடியேறுவதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கின்றனர்.
எனவே அந்த தொழுநோயாளன் அவனுக்குத்தான் இந்த தொற்று நோய் வந்தது என்பது அல்ல, இதெல்லாம் நமக்கும் தொற்று கொண்டிருக்கின்ற ஒரு விதமான நோய். இந்த நோய்க்கு நாம் அடிமையாக இருக்கின்றோம். குடிவெறி, காமவெறி, பொறாமை, பிளவு, சண்டை சச்சரவு, அமைதி இல்லாமை, இவை அனைத்தும் நம்மை தொற்றிக்கொண்டு நம்முடைய வாழ்வை சிதைத்து கொண்டிருக்கின்ற இதுவும் ஒரு தொழுநோய். இறைவனை தொழுவதற்கு இது இடைஞ்சலாக கொடுக்க வருகின்ற ஒரு நோய் தொழுநோய். எனவே அன்புக்குரியவர்களை, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும் என்றால், பவுலடியார் மறுபடியும் இதற்கு ஒரு மாற்று மருந்தாக நமக்கு கொடுக்கின்றார். ஆவியானவரின் உந்துதலால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அன்பு, சமாதானம், நட்புறவு, மேன்மையான உறவு, இதை கொண்டு நீங்கள் இறைவனை போற்றுங்கள், புகழுங்கள் என்று நமக்கு ஒரு வழியை காண்பிக்கின்றார். எனவே நாம் சிந்தித்து பார்ப்போம், என்னுடைய உள்ளம் உண்மையிலேயே நல்லபடியாக இருக்க, ஆலயத்திற்கு வருகிறேன், திருச்சபை சொல்லுகின்ற அனைத்து கட்டளைகளையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன், நிறைவேறுகிறது. அந்த செல்வந்தன் இளைஞன் வந்து இன்னும் ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னபோது ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின் சென்று வா வந்தபோது அவனுடைய முகம் வாட்டமானது. எனவே தீய உள்ளம் என்பது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை சிந்தித்து சீர்தூக்கி நோக்கி நாம் அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த திருப்பலியானது இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார். நானே வானின்று இறங்கி வந்த உணவு, இதை உண்பவர் என்றுமே வாழ்வார் என்று சொல்லி தன்னுடைய வார்த்தையை, வாழ்வு தரும் வார்த்தையை நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். விசுவசிப்போம், நம்புவோம். நம்பிக்கை கொள்ளாமல் தீய உள்ளத்தை பெற்று இறைவனை விட்டு விலகி போவதை விட அவரை அணுகி வருவதே நம்முடைய இயல்பு என்பதை நினைத்து இறைவனுக்கு நன்றியும், அந்த தொழுநோயாளன் எவ்வாறு திரும்பி வந்தானோ அதுபோல நாமும் இந்த திருப்பலியிலே நன்றி கடனாக இறைவனை போற்றுவோம், புகழுவோம்.